Hi friends, welcome to my channel three sixty five study series. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆங்கிலேய ஆட்சியில் தொடக்ககால கிளர்ச்சிகள் part three video பார்க்க போகிறோம். ஆங்கிலேய ஆட்சியில் தொடக்ககால கிளர்ச்சிகள் part one, part two video நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்ககால கிளர்ச்சிகள் part three வீடியோவில் theeran chinnamalai பற்றியும் வேலூர் புரட்சி பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது theeran chinnamalai. theeran chinnamalai வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் கொங்கு பகுதியை சேர்ந்த மேலப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் பிறக்கிறாரு. கொங்கு பகுதி அப்படிங்கிறது சேலம், கோவை, கரூர், திண்டுக்கல், ஈரோடு இதையெல்லாம் உள்ளடக்கிய பகுதி தான் கொங்கு பகுதி. தீரன் சின்னமலையோட இயற்பெயர் தீர்த்தகிரி. இவர் பழைய கோட்டை மன்றாடியார் அப்படிங்கிற பட்டம் பெற்ற குடும்பத்தை சார்ந்தவர். theeran chinnamalai வந்து சிலம்பம், வில்வித்தை, குதிரை ஏற்றம், நவீன போர் முறைகள் இதில் எல்லாத்தையும் சிறந்தவராக இருக்கார். இவரோட காலத்தில் கொங்கு பகுதியானது திப்பு சுல்தான் அவரால் ஆட்சி செய்யப்பட்டு வருது. அது அதனால் அந்த கொங்கு பகுதியில் வரி வசூலிக்கும் உரிமையை திப்பு சுல்தானோட திவானான முகமது அலி பெற்றிருக்காரு. இப்படி ப வசூலிக்கப்பட்ட வரியை முகமது அலி ஒரு நாள் அந்த வரி பணத்தை எடுத்துகிட்டு மைசூருக்கு போயிட்டு இருக்கும்போது வழியில் வழிமறித்து theeran chinnamalai வந்து அந்த வரி பணத்தை பிடுங்கிக்கிறாரு. பிடுங்கிட்டு அந்த திவான்கிட்ட, திவானான முகமது அலிட்ட என்ன சொல்கிறாருன்னா, சிவன் மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருக்க சின்னமலை இந்த வரி பணத்தை பிடுங்கியதா போய் சுல்தானுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால தான் இவர் theeran chinnamalai அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இப்படி அவமானப்படுத்தப்பட்ட திவான் வந்து ஒரு படையை வந்து அனுப்புகிறாரு தீ theeran chinnamalai கிட்ட போர் புரியறதுக்காக. இரண்டு படைகளும் நொய்யல் ஆற்றங்கரையில் வந்து போர் செய்து அந்த போரில் வந்து சின்னம theeran chinnamalai தான் வெற்றி பெறாரு. theeran chinnamalai வந்து பிரெஞ்சுக்காரர்களால் போர் பயிற்சி அளிக்கப்படுறாரு. நாளடைவில் திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் இணைஞ்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிட்டிஷ்க்கு எதிராக போர் புரியுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு போரில் தான் திப்பு சுல்தான் theeran chinnamalai வந்து ஒரு ஆயிரம் கணக்கான இளைஞர்களை சேர்த்துக்கிட்டு திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் புரியுறாங்க. அப்போது அந்த மாதிரியான ஒரு போரில் திப்பு சுல்தான் இறந்துடுறாரு. திப்பு சுல்தான் இறந்ததுக்கு அப்புறம் theeran chinnamalai ஒரு கோட்டையை எழுப்பி அந்த இடத்த விட்டு வெளியே வராமல் போர் புரிஞ்சிட்ருக்காரு. அதனால் அந்த இடம் வந்து ஓடாநிலை அப்படின்னு அழைக்கப்படுது. திப்பு தீ theeran chinnamalai வந்து கொரில்லா போர் முறையெல்லாம் வந்து பிரிட்டிஷுக்கு எதிராக வந்து கையாளுறாரு. இவர் நவீன போர் முறைகளை எல்லாம் கடைபிடிச்சாலும் ஆங்கிலேயர்களோட படைகள் வந்து வலிமை பெற்றதாக இருந்ததுனால இவங்களால தாக்கு பிடிக்க முடியல. அதனால் இவர் தப்பி சென்றாரு. அதனை இருந்தாலும் சமையல்காரனான நல்லப்பன் அவரால் காட்டி கொடுக்கப்படுறாரு. சின்னமலையும் அவரோட சகோதரர்களும் சங்ககிரி கோட்டையில் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கிறாங்க. அவங்க ரெ அவங்க எல்லாத்தையும் ஆங்கிலேய ஆட்சி வந்து ஏற்றுக்க ஏற்றுக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. இருந்தாலும் சின்னமலையும் அவங்களோட சகோதரர்களும் ஆங்கிலேய ஆட்சியை ஏற்க மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க. அதனால் ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சாவது வருஷம் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் நாள் தேதி சங்ககிரி கோட்டையோட உச்சியில் வந்து தூக்கிலிடப்படுறாரு.
இந்த தீரன் சின்னமலையோட போர்களில் வந்து முக்கியமான போர்கள்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் காவிரி போர், ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் ஓடாநிலை போர், ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் அரச்சலூர் போர், ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில் அவரோட இறுதிப் போர். ஆங்கிலேய ஆட்சியில் தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு எடுக்கும்போது இந்த வேலூர் புரட்சி அல்லது பாளையக்காரர் போருங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. tnpsc யை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இதிலேருந்து கொஷின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போது இந்த வேலூர் புரட்சியை பார்க்கும்போது அதுக்கு ஒரு முன்னோட்டமாக முன்னாடி பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் திப்பு சுல்தானோட போ போரின் முடிவில் திண்டுக்கலும் சேலமும் ஆங்கிலேய ஆட்சி பகுதிகளுக்கு மாற்றப்படுது, இணைக்கப்பட்டுருது. அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆங்கிலேய மைசூர் போரோட முடிவில் கோவையும் ஆங்கிலேய ஆட்சி பகுதியின் கீழே இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் தஞ்சை அரசர் வந்து அவருடைய இறையாண்மையான உரிமையை வந்து விட்டு கொடுத்து கப் ஆங்கிலேயர்களுக்கு வந்து கப்பம் கட்டும் நிலைக்கு வந்து தள்ளப்படுறாரு. அதனால் தஞ்சையும் ஆங்கிலேயரோட ஆட்சி பகுதிக்கு கீழே போயிடுது. கட்டபொம்மனும் மருதுபாண்டியர்களும் இறந்ததுக்கு அப்புறம் ஆற்காடு நவாப் வந்து ஒரு விசுவாசமற்றவர் அப்படிங்கிற அப்படின்னு பிரிட்டிஷார்களால் குற்றம் சுமத்தப்படுறாரு. இதனால் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாவது வருஷம் ஆற்காடு நவாப் கூட பிரிட்டிஷார்கள் வந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி வட ஆற்காடு, தென் ஆற்காடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இதெல்லாம் ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டின் கீழே போயிடுது. நான்காம் மைசூர் போருக்கு பின்னாடி திப்புவனோட திப்பு சுல்தானோட குடும்பம் வந்து வேலூர் கோட்டையிலையும் சிறை வைக்கப்படுது. திப்பு சுல்தானோட திப்பு சுல்தான் அப்புறம் ஹைதர் அலியோட பணியாளர்கள் ஒரு மூவாயிரம் பேர்த்தோட சொத்துக்கள் பறிமுதல் பண்ணிடுறாங்க. அதனால் அந்த மூணாயிரம் பேர்த்தோட குடும்பம் எல்லாம் வந்து வேலூருக்கு வந்து இடம்பெயர்ந்து வந்துடுது. இதனால் வேலூர் கோட்டையில் வந்து பெரும்பான்மையான இந்திய வீரர்கள் தான் சிப்பாய்களாக வந்து இருக்காங்க. இதை வந்து இதனால் வேலூர் கோட்டை வந்து தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களோட சந்திப்பு மையமாகவே இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாவது வருஷம் இந்த வேலூர் புரட்சிக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேலூர் கோட்டையில் இருந்த சிப்பாய்களுக்கு குறைவான ஊதியம் தான் வழங்கப்பட்டுச்சு. பிரிட்டிஷ் சிப்பாய்களோட கம்பேர் பண்ணும்போது இந்திய சிப்பாய்களுக்கு வந்து குறைவான ஊதியம் தான் ஊதியம் தான் கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த இந்திய சிப்பாய்கள் பொதுவாக உயர் பதவிகள் எல்லாம் பணியமர்த்தப்பட ப பணியமர்த்தப்படலை. அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சாவது வருஷம் பஞ்சமும் அதிகமாக வந்துருச்சு. ஏற்கனவே இவங்களுக்கு குறைவான ஊதியம் வேறு கொடுத்துட்ருக்காங்களா, அதனால் வந்து இவங்கெல்லாம் அதனால் கொஞ்சம் கோபமாகவே இருக்காங்க. அடுத்து திப்பு சுல்தானோட மகன்களும் அவரோட குடும்பமும் வேலூர் கோட்டையில் வந்து சிறை வச்சிடுறாங்க. இதனால் வந்து அது மக் இந்த செயல் வந்துட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்துது. ஆயிரத்தி எட்நூற்றி முந்நூறு மூ மூணாவது வருஷம் வில்லியம் பெண்டிங் அவர் வந்துட்டு சென்னை மாகாணத்தோட கவர்னராக ஆகுறாரு. அவர் சில கட்டுப்பாடுகளை வந்துட்டு அறிமுகம் செய்கிறாரு.
சென்னை மாகாண தளபதியான சர் ஜான் கிரடாக் அப்படிங்கிறவரால் இந்த வில்லியம் பெண்டிங் பிரபுவோட கட்டுப்பாடுகள்லாம் வந்துட்டு கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்த கட்டாயப்படுத்தப்படுது. என்னென்ன கட்டுப்பாடுகள் அப்படின்னாக்கா, இந்த இந்திய சிப்பாய்கள் வந்து தாடி மீசை வந்து வளர்த்தக்கூடாது, ஷேவ் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமய அடையாளங்களை வந்து நெத்தியில் வச்சுக்கூடாது, திருநீர் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிப்பாய்கள் வந்து காதுகளில் வந்து கடுக்கன் இதெல்லாம் வந்து அணியக்கூடாது அப்படின்னு சில தடைகள், இந்த மாதிரியான தடைகளை எல்லாம் கொண்டு வராங்க. இந்த காரணங்கள் எல்லாம் சின்ன சின்ன ஏற்கனவே மனத கோபங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த வேலூர் கலகத்துக்கான முக்கியமான காரணம் என்ன, உடனடி காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இராணுவ தளபதியான அக்னியும் வந்து ஒரு தலைப்பாகை சிப்பாய்களுக்கு வந்துட்டு அறிமுகப்படுத்தப்படுறாரு. அந்த தலைப்பாகையில் வந்து சிலுவை சின்னத்துடன் கூடிய தலைப்பாகையாக அது இருக்குது. இது வந்து அக்னியூ தலைப்பாகை அப்படின்னும் பெரும்பாலும் அழைக்கப்படுது. இந்த தலைப்பாகையில் வந்துட்டு பன்றி பசுத்தோலினால் செய்யப்பட்ட லட்சினை வந்து இடம்பெற்றிருக்கு. இந்துக்கள் வந்து ப பசுவை வந்துட்டு தெய்வமாக மதிக்கிறனாலையும் முஸ் முஸ்லீம் வந்துட்டு பன்றியை வந்துட்டு அருவருக்கத்தக்கதாக இருக்கிறனாலையும் இந்த இந்துவும் முஸ்லீம் வீரர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சிலுவை சின்னம் வந்துட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறனால இது மதமாற்றத்திற்கான அடிப்படையாக இருக்கலாம் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தோணுது. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து தான் முதல் எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பதினொன்று அதிகாலையில் தான் முதல் மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவில் தான் துப்பாக்கி சூடு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடத்துகிறாங்க. கோட்டையோட உதய் உயர் பதவியில் இருந்த கர்னல் பேன்கோட் இவர் தான் ஃபஸ்ட்டு கொல்லப்படுறாரு. அடுத்து இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவை சேர்ந்த கர்னல் மீகாரஸ் வந்து கொலை செய்யப்படுறாரு. அப்போது இந்த துப்பாக்கி சூடு சவுண்டு கேட்டு வந்த மேஜர் ஆம்ஸ்ட்ராங்கோடைய உடம்பையும் துப்பாக்கியால் சுட்டுறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு அதிகமான அதிகாரிகள் வந்து கொலை செய்யப்படுறாங்க. அதில் லெப்டினன்ட் எல்லியும் பாப்ஹாம் பாப்ஹாம் அப்படிங்கிறவரும் பிரிட்டிஷ் மன்னரோட படைப்பிரிவை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கும் அதிகமான அதிகாரிகள் வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொல்லப்படுறாங்க. கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸ் வந்து ராணிப்பேட்டையில் இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாரு. இந்த கர்னல் ஜில்லஸ்பி யார் அப்படின்னா ஆர்காடோட குதிரைப்படையோட தளபதி. இந்த கர்னல் ஜில்லஸ்பி வந்து கேப்டன் யங் தலைமையில் குதிரைப்படையோட காலையில் ஒம்பது மணிக்குள்ளே வந்து கோட்டையை வந்து வந்தடைஞ்சிடுறாங்க. அதுக்குள்ளே இந்த திப் கலகக்காரர்கள் வந்து திரு திப்புவோட மூத்த மகனான பதேக் ஹைதரை தங்களோட புதிய மன்னராக வந்து அறிவிச்சிடுறாங்க. கோட்டையில் இருந்து ஆங்கிலேயர்களோட கொடி வந்து கீழே இறக்கப்பட்டு கிழிக்கப்படுது. சுல்தானான கொடியான புலி சின்னம் படித்த பொறிச்ச கொடியை வந்து கோட்டையில் ஏற்றுறாங்க. இருந்தாலும் கர்னல் ஜில்லஸ்பி வந்து புரட்சியை வந்து கூடிய விரைவில் ஒடுக்கிடுறாரு. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது சிப்பாய்களும் நூற்றி பதிமூணு ஐரோப்பியர்களும் கொலை செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. நேரில் கண்டு கண்ட ஒருத்தரோட வாக்குமூலத்தின்படி எட்நூறு வீரர்கள் வந்து கோட்டைக்குள்ளே பிணமாக கிடந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதில் ஆறுநூறு வீரர்கள் வந்து திருச்சியிலையும் வேலூர்லேயும் விசாரணைக்காக சிறையில் வைக்கப்படுறாங்க. இந்த கலகத்தோட விளைவாக என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது விசாரணைக்கு அப்புறம் கைதிகளில் ஆறு பேர் வந்து பீரங்கியில் கட்டிய நிலையில் சுடப்படுறாங்க. அஞ்சு பேர் வந்து துப்பாக்கியால் சுடப்படுறாங்க. எட்டு பேர் வந்து தூக்கிலிடப்படுறாங்க. திப்புவின் மகன்கள் வந்து கல்கத்தாவுக்கு நாடு கடத்தப்படுறாங்க. கர்னல் ஜில்லஸ்பிக்கு வந்துட்டு ஏழ்நூறு ஏழாயிரம் பகோடாக்கள் வந்து வெகுமதியாக தராங்க. சர் ஜான் கிரடாக், அக்னியூ இந்த ரெண்டு இராணுவ தளபதிகள், ஆளுநர் வில்லியம் பெண்டிங் இவங்கெல்லாம் பணி நீக்கம் செய்யப்பட்டு இங்கிலாந்துக்கு அழைச்சி கொள்ளப்படுறாங்க. அவங்க பு அறிமுகப்படுத்தின புதிய இராணுவ விதிமுறைகள்லாம் திரும்ப பெறப்படுது. இந்த கலகத்தோட தோல்விக்கான காரணங்கள் என்னென்னு பார்க்கும்போது இந்த கலகத்தை வழிநடத்தி செல்றதுக்கு சரியான தலைமை வந்து இவங்கக்கிட்ட இல்லை. கல இந்த கலகத்தை பற்றி திட்டமிடுதல் வந்துட்டு சரியாக வடிவமைக்கப்படலை. ஆங்கிலேயரோட பிரித்தாளும் கொள்கை வந்து வீரர்கள்கிட்ட பிளவை வந்து ஏற்படுத்துது. இந்த கலகம் வந்து கோட்டைக்குள்ளேயே முடிஞ்சிருச்சே தவிர வெளியிலேருந்து அவங்களுக்கு பெருசாக எந்த உதவியும் கிடைக்கல. இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு கலகம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நடந்த புரட்சி மாதிரியே தான் இருக்குது. இருந்தாலும் அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு கலகத்துக்கு அப்புறம் தொடர்ந்து அதை தொடர்ந்து எந்த உள்நாட்டு கிளர்ச்சிகளையும் நடைபெறல. இந்த கலகம் வந்து வேலூரோட மட்டும் நின்று நின்றுடாமல் பெல்லாரி, வாலாஜாபாத், ஹைதராபாத், பெங்களூரு, நந்திதுர்கம், சங்கரிதுர்கம் இங்கே எல்லாமும் இந்த கலகத்தோட எதிரொலி வந்து இருந்தது. இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் இந்த நடந்த கலகத்தை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொல்லி V D Savarkar வந்து குறிப்பிடுறாரு. சமீப காலங்களில் செஞ்ச ஆய்வில் இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவில் ரெண்டாம் பட்டாளத்தை சேர்ந்த ஷேக் ஆடம், ஷேக் ஹமீது அப்படிங்கிற ரெண்டு சுபேதரர்களும், ஷேக் ஹூசே அப்படிங்கிற ஒரு ஜமோதரரும், ஒன்றாம் பட்டாளத்தை சேர்ந்த ரெண்டு சுபேதரர்களும் ஷேக் காசிமும் சிறப்பாக செயல்பட்டதாக சொல்லப்படுது.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.